எவ்வளவு வீரங்கி ி பட்டாரம் இருந்த அந்த வீரனை குடிக்க முடியல இப்போ மிரட்டி பாக்குறானுங்க கேட்டவங்க நீ பார்த்தா கூட பாவி யார பாத்து இந்த கேள்வி கேட்டு பசிக்கு சோறு போட்டேன்னு அதை தின்ன திருமண என்ன பார்த்து அப்படி பேசிட்டேன் இனிமே இந்த வீட்டுல ஒரு நாள் இருக்க கூடாது போயிருங்க வழியில வீர தாய்மார்களை தமிழ்நாடு தாயே இவன் அறியாமல் இவனை மன்னித்து விடுங்க நான் தான் தெரியாம தெரியாம சொல்லிட்டேன் நீங்கள் தான் எங்களை மன்னிக்க வேண்டும் இவன் உங்கள் மனதை மிகவும் புண்படுத்திவிட்டான் விட்டான் நாங்க கலச்சி பாய் பத்தாமலை தேட ஆடா எல்லா வீட்லையும் தேடி பார்க்கறோம் நீங்க என்ன திமிர் பண்ற மனைவிதான் என் பிள்ளை வேண்டும் அம்மா வாத்து கிடக்குது

உயிர் உள்ளவரை உங்களை நான் மதிப்பிற்குரிய புதுக்கோட்டை மன்னர் விஜய ரகுநாத தொண்டேமார் அவர்களுக்கு தெற்கு சீமை கலெக்டர் எஸ் ஆர் எழுதுவது தப்பி ஓடிய வீரபாண்டிய கட்டபொம்மன் உங்கள் ராஜ்ய எல்லைக்குள் மறைந்திருப்பதாக எனக்கு தகவல் வந்துள்ளது உடனடியாக அவர்களை தேடி பிடித்து எங்கள் வசம் ஒப்படைக்க வேண்டுவது உங்கள் பொறுப்பு என்ன கட்டபொம்மனை நாம் பிடித்துக் கொடுப்பதா உத்தமன் வீரன் நமது நண்பன் அவரை காட்டி கொடுப்பது எப்படி சாத்தியமாகும் மந்திரியாரே மன்னார் நிலைமையை சற்று சிந்திக்க வேண்டும் மந்திரி தானாவதை தூக்கிலிட்டு தலையை மட்டும் எடுத்து முச்சந்தையில் நட்டு வைத்திருக்கிறார்களா குடுமை பயங்கரமான குடுமை தங்களது பெரும் படைபலத்தால் மற்ற பாளையக்காரர்களை எல்லாம் அடியோடு ஒடுங்கச் செய்து விட்டார்களாம் நாம் அவர்களுக்கு ஒத்துழைக்காவிட்டால் நமக்கும் அதே கிதி என்பதை தான் அவர்களது கடிதம் அறிவிக்கிறது அழிவதால் யாருக்கு லாபம் வேலை என்று நினைத்து அவர்களை தேடி பிடித்து அனுப்பு செய்யுங்கள் உத்தரவு உயிருக்கு பயந்தவர்களே உட்காருங்கள் உட்காருங்கள் அகமழியவில்லை உனக்கு உன்னை அழித்திருந்தால் என் அகமும் அழிந்திருக்கும் அல்லது கெட்டப்பனும் தொண்டை மாறும் எங்களிடையே பரவாதும் உனக்காவதாக நன்றி உள்ளது நாய் ஒன்றுதான் அதுவும் நமக்கு பெருமைதான் இருந்தாலும் இவன் யார் அதை சொல்ல அதுவும் சரிதான் அடக்கியாலும் உங்களை சொல்ல அடிபட்ட இவனுக்கு என்ன உரிமை இருக்கிறது பேசாதே நான் எடுத்தறி வாழ விரும்பினாய் வல்லவனை அழித்தாய் இனி நீ வாழ்ந்து கொள் வீரம் நிலைய கதந்தாய் வீடனை வழங்கினாய் வேண்டுவதை வாங்கிக் கொள் கூலி கேட்டாய் கும்பிட்டாய் கோழையானாய் கூலியை பெற்றுக் கொள் ஆனால் அந்நியன் முன்னை போற்ற வேண்டும் அது உனக்கு இனிக்க வேண்டும் மட்டும் எண்ணாதே நீ காட்டி கொடுத்தாய் நான் காட்டி கொடுக்கப்பட்டேன் நாம் இருவரும் இதே மண்ணில் விளைந்தவர்கள் தான் உன்னை கேடு சூழினும் ரத்தத்தில் இனச்சத்து எங்கு ஒன்றித்தான் இருக்கும் ஆதலின் நம்மிடையே என் பேச்சுக்குத்தான் இடம் உண்டு ஏற்பது உனக்கு இழிவன்று காரண உரிமை ஒன்று ஆனால் அவனோ நேற்று வந்தான்

நாங்கள் ஒரு நாயை கொள்வதானாலும் சட்டப்படி குற்றம் காணாமல் கொல்ல மாட்டோம் நடிக்க ஏற்பட்ட எத்தனையோ வழிகளில் இதுவும் ஒன்று அறிவேன் முடிவை உடன் அறிவேன் ஊருக்கு பேருக்கும் நாடகத்தை நடத்தி காட்டு நீ குற்றவாளிதானே உன்னை கொல்ல தவறிய குற்றவாளி எடக்கு பேச்சு வேண்டாம் நேர்மையான பதில் தேவை

மீண்டும் அடக்கு பேச்சு அது என் கோபத்தை குத்துவதாகும் உணர்ச்சியுடையவனுக்கு தான் கோபம் வரும் உனக்கு வருவதாக கூறுவது பொய் எடக்கு மடக்கு இருமாப்பு ஏளனம் இத்தியாதி இத்தியாதி உனக்கு மிக மிக அதிகம் எல்லா உடன் பிறந்தவை அது ஒழுக்கப்பட்டது நடக்காது நான் இருக்கு வர எக்காலம் இறங்க அதற்கு உறக்க மேலெழும் சூரியன் இருக்கிறது அது கூட எங்களை கேட்டுத்தான் எழும் அந்த கதையை இங்கு விடாதே அப்பனே சூரியனே வேண்டாம் என்ற ஆண் கூட அல்ல ஒரு பெண் விரட்டி இருக்கிற கதையெல்லாம் இங்கு ஏற்கனவே ஏராளமாக இருக்கிறது வேறு ஏதாவது இருந்தால் கூறு ஏனைய பாளையக்காரர்கள் எல்லோரும் பணிந்து விட்டார்கள் பலன் அடைகிறார்கள் நீ ஒருவன் மட்டும் பணிய மறுப்பதால் அது உனக்கு ஒரு லாபமா எல்லோரும் பணிந்த பிறகு நான் ஒருவன் பணியாததால் அது உனக்கு ஒரு நஷ்டமா இவன் பேச தெரிந்தவன் பேச தெரிந்தவன் வெறும் பேச்சல்ல மானத்தில் பாசம் உள்ளவன் வல்லவன் வாழ்வீச தெரிந்தவன் அதனால் தான் வாழ் பிடித்து வாழ வேண்டும் என்று இல்லாதிருப்பவன் இரும்பு தலையன் என்று எனக்கு பெயர் என்னிடமே பேசுகிறாய் முறுக்க வேண்டிய பொருள் அதனிடம் இரக்கம் காட்டி பேசியது தவறுதான் புல்லனே பசுக்கள் அல்லதான் காதல் மானம் வீரம் இந்த கட்டுக்கோப்பிலே வளர்ந்தவன் எங்கள் நாடோ எல்லா வளமும் படைத்த நாடு எதற்கும் எவரிடத்தும் கையேந்தி நிற்க வேண்டிய அவசியம் இல்லாத நாடு வையம் வானம் ஒத்துழைக்கும் நாடு இங்கு பிறந்தவன் வேடியாவதில்லை இந்த நாட்டின் அசல் வித்தாக இல்லாதவனாக இருப்பான் பொன்னாட்டு மக்கள் எங்கள் தென்னாட்டு மக்கள் போரென்றால் புலிகுணம் பொங்கு வென்ப காதல் என்றால் பூமணம் புகழுக்குரிய மானம் என்றால் உலகிற்கே ஒரே இனம் என்ற சரித்திரம் கண்டவர்கள் நாங்கள் எங்களை அடக்கியால் ஆண்டவரும் எண்ணியதில்லை விரும்பினால் அந்த காட்டி நண்பர்களாய்த்தான் எங்களுடன் வந்து வாழ்ந்ததுண்டு அந்த புண்ணிய பூமியிலே நாடு பிடிக்க வந்த நீங்கள் நல்வேஷம் கட்டி வாழையாற்றி நிற்கிறீர்கள் காலம் உங்களுக்கு கருணை காட்டிலும் நல்லவர்கள் உங்கள் காலை பிடித்து வாழ மாட்டார்கள் என்பதை மட்டும் மனதில் நிறுத்திக்கொள் கொள் முன் புத்திமதி குற்றங்களை கூடுதலாக்கிக் கொண்டே போகிறாய் நான் இப்பொழுதே தீர்ப்பு போகிறேன் உயிரின் மீது ஆசை இருந்தால் உனக்காக ஒரு வினாடியை ஒதுக்குகிறேன் மன்னிப்பு கேட்டுக்கொள் நான் மன்னிப்பு கேட்பதா என் கை கட்டப்பட்டது இதுவரை கழுத்து கழட்டப்படாமல் இருக்க என் தாய் கேட்டிருக்க வேண்டுமதை அவள் தள்ளாத வயதிலும் பொல்லாத புலியாக உன் மீது பாய்ந்திருப்பாள் என் தம்பி கேட்டிருக்க வேண்டுமதை இந்நேரம் உன் பரங்கித்தலை உன் சீதாட்சியே நோக்கி பறந்தே போயிருக்கும் என் தமிழ் புலவன் மட்டும் இங்கு இருந்திருந்தால் அறம் பாடியே உன் ஆவிய கருக்கி இருப்பான் வீர தமிழ் குல பெண்மணி என் மனைவிக்கு மட்டும் இது புரிந்திருந்தால் இந்நேரம் உன் உடல் தீப்பற்றி எறிந்திருக்கும் ஆனால் இங்கோ நாய்களும் பேய்களும் நாய்வஞ்சக பூனைகளும் வேசித்தனமும் ஆசை குணமும் கொண்ட அடிவரடிகளும் குடிக்கடர்களும் கூடியிருக்க நீயும் பூசாமல் கேட்டுவிட்டு ஒதிய வரம் இழுத்து பேசிவிட்டு ஓனால் குஞ்சு போல் உயிருடலில் ஊசலாடு நின்று கொண்டிருக்கிறாய் என்ன செய்வேன் என் நாடே இந்த இழிவு உனக்கா எனக்கா அடே எட்டப்பா நான் இறக்கப் போகிறேன் என் இருக்கும் ஆனால் உனக்கோ ஊரே சொல்லட்டும் போ இவனை கொண்டு போய் அந்த புளிய மரத்திலே தூக்கல் அன்று போரிலே உயிரை சிந்திய என் வீர மக்களோடு நானும் மடிந்திருக்க வேண்டும் ஒட்டையை விட்டு வெளியேறிய எனக்கு இந்த இடிவு சாவு ஒரு நல்ல பரிசு தம்பி அஞ்சாத சிஞ்சமே இந்த கடைசி நேரத்தில் உன்னை காண துடிக்கிறேன் என்னால் முடியவில்லை புன்னகை புரியும் தமிழ் மண்ணே உன்னை விட்டு போதல் ஒன்றே எனக்கு வருத்தம் தருக்கர்கள் சிலரால் இன்று நீ தாழ்வு திருப்பினும் எதிர்காலத்திலே ஆயிரம் ஆயிரம் இடம் காளையர்கள் உயிராக பேணுபவர் வருவர் உயர்வை உயர்த்துவர் இதுவே எனது நிரந்தர ஆசை